இன்று 12ஆம் மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பக்கெட் தோக்கு பக்கெட் பிரகடனப்படுத்தப்பட்டது. அதை தூக்க அடிப்பதற்கும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் இரு கட்சிகள் இரு தரப்பினர் போட்டியிட்ட பொழுது ஒரு வாக்கால் எங்களுடைய ஆளுங்கட்சி ஒரு வாக்கால் தன்னுடைய பக்கெட்டை வென்று நிலைநாட்டியுள்ளது. இதிலே கவனிக்க வேண்டிய விடயம் என்னென்றால், பொறுப்பு மிக்கவர்கள் பொறுப்பில்லாத செயல்பாட்டினால் இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சி தோல்வியை தழுவியுள்ளது. இதை எங்கள் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களும் இங்கே உள்ள தமிழ் சகோதரர்களும் தமிழ் மக்களும் சற்று கவனிக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், இன்றைக்கு ஒரு கட்சியும் தேவையில்லை. இன்றைக்கு கருதுரப்பற்றிலே ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியே முழு வாக்கையும் எடுத்து 11ஓ 12 சீட்டுகளை கைப்பற்றி இன்றைக்கு ஆட்சி அமைக்க வேண்டிய இடத்திலே இன்றைக்கு அதை அவைகளுடைய ஆள்பலம் காணாதாலே அவைகள் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கு உதாரணமாக மற்றாப்பிளையிலே வீட்டு சின்னத்துக்கு திருச்செல்லம் ரவிகரன் சீட் கேட்ட பொழுது அவரே புறக்கணிக்கப்பட்டு அது வீட்டு சின்னம் தோற்கடிக்கப்பட்டது. இரண்டாவதாக மாமுறையிலே நான் வீட்டு சின்ன திட்டம் இதுக்கு சம்பந்தப்பட்டவருடைய வளவிலே போய் இருந்து அவருடைய கதிரை கூட பிஞ்சிருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஒரு 100 தரம் போயிருப்பேன். நான் கடைசியாக கேட்டது, எனக்கு ஒரு வரியம் தந்து தாங்கோ, நான் வீட்டு சின்னத்திலே அவரையும் அது எனக்கு பதிலாக போட்டவரையும் வெல்ல வச்சு நான் அந்த இடத்த வெண்டுதாரன். இந்த கணக்கணியிலே நான் ஒரு ஆளுடைய பேர் கொடுத்தேன். கணக்கணியும் வீட்டு சின்னம் தோல்வி அடைஞ்சது. கொக்கு தொடுவாயிலே நான் சொன்ன நான் போட்டிருந்தால் இன்றைக்கு 12 பேர் வீட்டு சின்னத்திலே இலங்கை தமிழரசு கட்சியிலே வந்து தனியவே வாக்களித்திருக்கும், ஒருவருடைய எந்த கட்சியுடைய அனுமதி உதவியும் இல்லாமல். நான் இன்றைக்கு சில எங்களுடைய உறுப்பினர்கள் சிலருடைய சுயநல கருத்துகள் நான் புலியாக நடந்துள்ளேன் என்று சற்று என்னுடைய தமிழ் சகோதர சகோதரிகள் புறம் அந்நிய நாடுகளில் இருக்கின்ற எனது நண்பர்கள் அனைவரும் இதை கவனத்துக்கு எடுக்க வேண்டும். நான் 1984ஆம் ஆண்டு ஆயுதம் தூக்க இந்தியா புறப்பட்டேன். நான் அங்கு போய் எனது பயிற்சிகளை முடித்து இங்கே புளட்டிலே ஒரு முக்கிய உறுப்பினராகவும் மத்திய குழு உறுப்பினராகவும் நான் இருந்த நான் என்னை அவர்கள் கருவப்பமில்லை போல் பயன்படுத்தினதொழிய எனக்கு எந்த கடமையையும் இங்கே தர சம்பந்தப்பட்ட சில பொறுப்பு வாய்ந்தவர்கள் இடம் கொடுக்கவில்லை. இன்றைக்கு எங்களுடைய கட்சி தலைவருக்கு என்னை பற்றி போய் இல்லாத கதைகளை கூறி, அவர் ஒரு நேர்மையானவர், எங்களுடைய கட்சி தலைவர், அவர் பரம்பரையாக அவர் பாராளுமன்றத்துக்கு சென்றவர்கள் தேப்பன் இந்த வகுதிலே அவர் அது அசியா நம்பிக்கையும் என்னிடம் நான் என்னுடைய திறமைகளையும் அவருக்கு தெரியும். ஆகவே அவரைக்கும் என்னுடைய கதைகளை சொல்லி எனக்கு பிரதேச சபைக்கு கூட ஒரு சீட் தராதால இன்றைக்கு 42வது வருஷம் எனது இனத்துக்கு எதிராக நான் போகவில்லை, இலங்கை தமிழரசு கட்சியை விட்டு போகவில்லை. அதுதான் எங்களுடைய தாய் கட்சி, அதை விட்டு நான் போகவில்லை. பதவியிலே உள்ளவர்களிட உண்ட கவனிக்க வேணும். ஒரு கிராமத்திலே ஒரு மாவட்டத்திலே எவரை போட்டால் வெல்லலாம் என்றதை பார்க்க வேணும். எவர் இந்த இடத்தை தக்க வைப்பார், எவர் மக்களுக்காக விசுவாசமாக நடப்பார் என்ற கோரிக்கையை இன்றிலிருந்து வச்சு இந்த தமிழரசு கட்சியை ஒழுங்குபடுத்தி நடந்து கொண்டால் எல்லாம் வெற்றியாக அளிக்கும் என்றது எனது கூற்று. ஆகவே உங்களுக்கு ஒன்றை நான் சொல்லி வைக்கின்றேன். நான் இன்றைக்கு எங்களுடைய NPPயோட போகின்ற காரணம் அவைகளுடைய போக்குன்ற இன்றைக்கு உலக நாட்டிலிருந்து எனக்கு ராத்திரி எனது நண்பர்கள் ஒரு 15 பேர் போன் எடுத்து சொன்னார்கள், இன்றைக்கு NPP அரசாங்கம் ஒரு பாகுபாடு இல்லாமல் நேர்மையான முறையிலே மூன்று தமிழ் சிங்கள முஸ்லீம் என்ற இன தோஷம் இல்லாமல் நடக்குது. நீ இனி உனக்கு இன்றைக்கு 60 வயதாகுது, இனி நீ எங்கேயும் போய் உன்னுடைய சாதனையை புரிய இயலாது. அவர்களுடன் சேர்ந்து எங்களுடைய முல்லை மாவட்டத்தை 30 வரியம் மழுங்கடிக்கப்பட்டு எந்தவித அபிவிருத்தியும் இல்லாத மாவட்டத்தை இன்றைக்கு ஒளிமயமாக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் ரோட்டுகளையும் சீரமைக்க வேண்டும் என்ற அமைப்புக்கு பதிலாக உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கு இதிலே அடித்து கூறுகிறேன், வந்த ஜனாதிபதிமார் ஆறென்றாலும் இன்றைக்கு இருக்கிற ஜனாதிபதியின் செயற்பாடாராலும் வழங்கப்பட்டதா? இன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றவரை பிடிச்சு சிறையில் அடைத்தது இந்த அரசாங்கத்திலே. வேறு யாரும் ஜனாதிபதியாக இருந்தால் இந்த நிலை வருமா? இன்றைக்கு ரணிலுக்கு மெரிக்கல் பொய்யாக கொடுத்த ஒரு தரமான டாக்குத்தரை இன்றைக்கு வீடு அனுப்பி இருக்கு. வேறு யாரும் என்றால் பதவி கொடுத்து தான் அவருக்கு பிரமோசம் கொடுத்திருப்பார்கள் மேலே. அப்படிப்பட்ட ஜனாதிபதிக்குள்ளே எங்களுடைய முல்லை மண்ணை நாங்கள் மீண்டும் அபிவிருத்தி அடைய வைக்கணும் என்ற நோக்கத்துக்காகவும் என்னை பல தடவை எத்தனையோ தரம் எந்த கட்சியும் எனக்கு கடைசியாக எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் பொறுப்பு வாய்ந்தவர்களிடம் நான் கோரிக்கை வைத்தேன். எனக்கு மூன்று கோரிக்கை விட்டு என்னுடைய விண்ணப்ப படிவத்தை கொடுத்தேன். மூன்று நிராகரிக்கப்பட்டு குப்பை தொட்டிக்குள்ள போறது. இதுக்கு பிறகு நான் NPPயோட போறது குற்றமா? எனது சகோதரர்களே, தமிழ் தாய்மார்களே, சகோதரர்களே, நீங்கள் சற்று சிந்திச்சு பாருங்கோ. இந்த பொறுப்புல எந்த இடத்திலே இருந்து கொண்டு சிந்திச்சு பாருங்கோ, நான் போறது தவறா தவறு இல்லையாண்டு. எனக்கு எந்தவித இடமும் இந்த இன்றைக்கு தள்ளான் அடுத்ததெல்லாம் என்று எனக்கு தவணை சொல்லி என்னுடைய வயதையும் என்னுடைய காலத்தையும் மனங்கெடுத்துள்ளார். இன்றைக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க, 18 வயதிலே நான் தமிழ் மக்களுக்காக காலடி எடுத்து வைக்கிறான். இன்றைக்கும் நான் இருந்திருந்தால் நான் ஆறெட்டு தெரியாமத்தான் நான் உகன்ற வேண்டி வந்திருக்கும். இதிலிருந்து எனக்கு நான் இதிலே நன்றி கடன் சொல்ல வேண்டிய இடம் இருக்கு. தண்ணீரூற்று பிரதேசத்திலே 3 கிராமங்கள், தண்ணீரூற்று, மாமூல, புதம்பெயர். இந்த கிராமங்கள் நான் ஒரு கட்சியும் இல்லை, நான் ஒரு பழ டிவி சின்னத்திலே போட்டி போடும் பொழுது என்னை போட்டால்தான் இவர் இதை சாதிப்பார் என்ற உள்ள எண்ணத்தோடு எனது சகோதர சகோதரர்கள் எனக்கு போட்டதற்கு நான் அவர்களுக்கு ஒரு விடிவு பாதையை காட்ட வேண்டும். அந்த விடிவு பாதையை நான் அடைவதாயிருந்தால் NPP அரசாங்கத்தால் முடியும். இன்றைக்கு நான் 5 கிலோ அரிசியோ ரேஷனோ கொடுக்க விரும்பவில்லை. ஆற்றையும் சாமனை கொண்டே நான் கொடுத்ததாக கவர்ச்சிக்கு விரும்பவில்லை. நான் எங்களுடைய கிராமத்தில் உள்ள ரோட்டுகள், மின் விளக்குகள், அங்கே உள்ள கட்டிடங்கள், பொது கட்டிடங்கள் சீரமைப்பதுதான் எனது நோக்கம். இந்த நோக்கம் எந்த அரசாங்கத்தால் முடியும், NPP அரசாங்கத்தால் முடியும். ஆகவே நான் என்னை போட்ட மக்களுக்கும் என்னை இன்றைக்கு இந்த இடத்திலே நானாக வந்திருக்கவில்லை, இந்த பிரதேச மக்கள் இந்த இடத்திலே இருக்கிறவர்களுக்கு நான் செய்து காட்டணும், செய்ய முடியும். பிரதேச சபையால வர வரி பணத்திலே 20 லட்சம் ரூபாயிலே இந்த 3 கிராமத்துக்கும் செத்ததான் நடக்கலாம் வேலிக்கு. அப்படிப்பட்ட கிராமத்தை வளர்ப்பதற்கு எனது இன்றைக்கு பாகுபாடு இல்லாத, ஊழல் இல்லாத, நேர்கோட்டில் போற அரசாங்கத்துடன் சேர்ந்து எனது கிராமத்தை வளர்க்கணும் என்றுதான் எனது நோக்கமொழிய நான் தேசியத்தையோ எங்களுடைய இலங்கை தமிழ் அரசு கட்சியையோ தூக்கி எறியவில்லை. இதை பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள், பொறுப்பாக இருப்பவர்கள் இனியாவது எங்களை ஒரு உதாரணம். நான் இன்றைக்கு என்ன ஒன்றை உங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது பேசி முடிக்கிறேன். இன்றைக்கு எங்க முதல் தவிசாளர் தெரிவிலே நான் NPPக்கும் சங்கு சின்னத்துக்கும் தான் வாக்களிக்க இந்த இடத்துக்கு வந்தேன். வரும்பொழுது எனக்கு சீட்டு தந்த சூபன் எனக்கு அடிச்சு சொன்னார், நீ தேசியத்தை பார், உன்னை நான் போட்டு இந்த இடத்துக்கு நான் பெயர் பதிஞ்சதை பார், நான் செந்தோட்டு கடனுக்காக எனக்கு நான் அவருடைய அவர் 2 மணித்தியாலம் கிடக்கத்தான் கச்சேரியிலே எனது பேரை பதிஞ்சவர். அதுக்காக நான் இன்றைக்கு தமிழரசு கட்சியோட, இலங்கை தமிழரசு கட்சியோட வந்து உபதவிசாளரை இழந்த நான் 2 தம்பி லோகேஷ், தம்பி அனோசன், இவர்கள் ரெண்டு பேருக்கும் நான் இந்த பதவியை இழந்து பதவி கொடுத்தேன். நான் பதவிக்கு ஆசைப்படுறவன் அல்ல, ஆனால் தேசியத்துக்கு ஆசைப்பட்டு கொடுத்ததுக்கு இன்றைக்கு இலங்கை தமிழர் கட்சியில் ஒருவர் சொன்னார், உவர் ஏன் எங்களுக்கு வாக்கு போட்டார் என்று. இன்றைக்கு 10வது வாக்கை 11வது வாக்காக இந்த எங்களுடைய NPP கட்சியை நான் ஆதரித்தபடியால் தான் இன்றைக்கு இந்த NPP கட்சி இன்றைக்கு ஆட்சி அமைத்திருக்கு. ஏன் இந்த வசனத்தை சொன்னதுக்கு இந்த சக உறுப்பினர்கள் சங்கு சகோதரர்களாக இருக்கலாம், வீட்டோடு சேர்ந்த சகோதரர்களாக இருக்கலாம், ஆறாவது கேட்டீங்களா, இப்படி எங்களுடைய மெம்பரை இத்தனை வருஷமாக போராட்டத்துக்கு போனவரை இப்படி ஒருத்தர் கதைக்கிறார், இது புலையன்று இந்த சங்கு கட்சியில உள்ளவர்களோ அல்லது எங்களை இலங்கை தமிழர் கட்சியில உள்ளவர்களோ எனக்கு ஒரு சொல்லாதரவு கொடுத்தார்களா? நான் கருவப்பம் இல்லையா, என்ன கருவப்பம் இல்லையா பயன்படுத்துறதுக்கு நான் இம்மநாளும் என் விட்ட புல என்னவென்றால் ஆக்களை நம்பினது, கட்சியை நம்பினது. ஆகவே நாங்கள் இதில் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நாங்கள் இன்றைக்கு NPPயோட சேர்ந்து எங்களுடைய முல்லை மாவட்டத்தை முழு பாகுபாடு இல்லாமல் முழு 13 வட்டாரத்துக்கும் அவைகள் செய்வார்கள். அவைகளில் ஒரு கொள்கை இருக்கு, தமிழ் சிங்களம் முஸ்லீம் என்ற இனபேதம் இல்லை. மற்றது எங்களுக்கு வாக்களிக்கவில்லை, அவைகளுக்கு கொடுப்பது அவைகளுக்கு எந்த பங்கும் இல்லை என்ற நோக்கம் இல்லை. எவர் எதை சரியாக செய்கிறார் என்றால் அவருடைய நோக்கம். நான் குறிப்பாக சொல்ல போனால் எங்களுடைய தேசிய தலைவருக்கும் அவைன்ற கட்சிக்கும் கன வித்தியாசங்கள் இல்லை. அவைகள் ஒரு போற போது நான் எல்லாருக்கும் சொல்ல தேவையில்லை. இதில் நீங்கள் ஒன்றை உணரணும், நான் கட்சி மாறுற ஆளும் இல்லை. 42 வருஷம் PLOT சாப்பாட்டு பாசல் என்று எல்லாராலும் வர்ணிக்கப்பட்ட கட்சியில நான் நின்றேன். என்னை மற்ற கட்சிகளும் ஆதரவுக்கு கூப்பிட்டவர்கள். நான் ஏன் போகவில்லை என்றால், நான் ஒரு கட்சியில போய் நின்றேன் என்றால் அது நல்லதோ கூடாதோ நான் கட்சி மாறவில்லை. இதை நீங்கள் கட்சி மாற என்று நினைக்கக்கூடாது. எங்களுடைய முல்லை பிரதேசத்தில் உள்ள மக்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுடைய எங்களுடைய ரோட்டுகள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை எடுத்து பாருங்கள், வவுனியாவை எடுத்து பாருங்கள், ஒரு ஆள் போற இடத்துக்கும் கொக்குரித்தார் எங்களோட ரோட்டுகள் நடந்தே போக இயலாத நிலை. அதை சீரமைப்பதற்காக எனது நேர்மையான ஒழுக்கமான பாகுபாடு இல்லாத MPG கட்சியோடு சேர்ந்து நான் இந்த மாவட்டத்தை புனரமைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் சேர்ந்து இதை செய்து காட்டணும் என்ற 4 வரிய காலத்தில் என்ன வந்திருக்கிறேன். இதுக்கு பிறகு எனக்கு மக்கள் ஆணையிட்டால் நான் கேட்பேன், அல்லது நான் வீட்டிலே போய் ஒதுக்கிக் கொள்வேன். நன்றி, வணக்கம்.